அஸ்ஸலாமு அலைக்கும். இதாங்க அது ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த இடம். அது எங்களுக்கு கூப்பிட்டு போய் காமிச்சாங்க. அதாவது ஒரு ஹஸ்ரத் வந்து ஏற்கனவே இந்த உம்ரா பாட்டில் வந்து ஏற்கனவே போட்டிருந்த இதில் வந்து அவர் எங்களுக்கு பயான் பண்ணிட்டு இருந்தார். அந்த இடத்த எங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. அதாவது இங்கே வந்து அந்த நாங்கள் போகிற டைமில் வந்து லொஹர் டைமு, அங்கே அசாம் வந்து வாங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹுதைபியா உடன்படிக்கையை பற்றி தான் அவர் எங்களுக்கு சொல்லிட்டு இருந்தார். இன்ஷா அல்லாஹ் வாங்க, இதை பற்றி அவர் வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நீங்களும் கேளுங்க இன்ஷா அல்லாஹ்.
அப்போ நான் ஏற்கனவே பஸ்ல என்ன சொல்லிட்டு இருந்தேன், வெளியே அனுப்புனாங்க. ரசூல் முகமது அவங்க என்ன செஞ்சாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு உயரமான இடத்துல இருந்து கைகளை காட்டுங்க, எனக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு ஒண்ணுதான் பதட்டம் தண்ணி இல்லையா? இப்போ இதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க காபிர்கள் இந்த மக்காவாசிகளுடைய தரப்புல இருந்து ஒரு தூதுவரை அனுப்புறாங்க. அவர் பேரு சுஹைல் இப்னு அம்ர். அவர் பேரு என்ன?
சுஹேல்
சுஹைல் இப்னு அம்ர். அவர் முஸ்லிம் அல்ல, சுஹைல் இப்னு அம்ர் வரார். வந்து முகம்மதோட பேசுறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட என்ன செய்யறாரு, என்ன நிலவரங்களை பேசுறாரு. இங்க இவங்க ஒருத்தவங்க என்ன செய்யறாங்க, இப்போ ஒவ்வொருத்தவங்களும் என்ன உம்ரா செய்யணும் அப்படின்ற அந்த ஆர்வத்துல இருக்கிறாங்க. உம்ரா செய்யணுன்ற அந்த ஆர்வத்துல இருக்கிறாங்க. இப்ப எல்லாம் பேச்சு நடக்குது. வந்த ஒரு சுஹைல் இப்னு அம்ர் சொன்னார், நீங்க இந்த வருஷம் உம்ரா கிடையாது, இந்த வருஷம் உம்ரா செய்யாதீங்க, திரும்பி போயிருங்க, திரும்பி போயிடுங்க, அடுத்த வருஷம் வாங்க, நாங்க ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தரோம், அதுல வந்து உம்ரா செஞ்சுட்டு போங்க. இப்ப எவ்வளவு கோவம் இருக்கும். உம்ராவுக்கு வந்தவங்க எல்லாம் இங்க வந்து இந்த இடங்கள் முழுவதும் சஹாபாக்களும் ரசூலுல்லாஹும் சஹாபாக்களும் பூரணமாக கூடாரங்கள் அடிச்சிருந்த இடம் தான், தங்கியிருந்த இடம் தான் இந்த இடங்கள். அப்ப சஹாபாக்களுக்கெல்லாம் போவோம், என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம், வந்த இடத்துல இவங்க திரும்பி போங்கன்னா என்ன கோவம் வரதானே செய்யும். இப்ப சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதிப்படுத்துறாங்க. அமைதிப்படுத்துறாங்க எப்படி? தன்னுடைய கண்களாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரையும் அமைதிப்படுத்துறாங்க. சரி.